ஓகே, இந்த வீடியோவில் நம்ம லூப்ஸுக்கு ஒரு பெர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் தான் பார்க்க போகிறோம். லூப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யூஸ் கேசஸ் இருக்குது. இருந்தாலும் நம்ம பேசிக்கான ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் எடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற கான்செப்டில் பார்க்கும்போது ஸோ நமக்கு நல்லா புரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் யூஸ் கேசஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ பொதுவாகவே லூப்புக்கு ஒரு பெர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் அப்படின்னா ப்ரைம் நம்பர்ஸ். ஸோ நம்ம ப்ரைம் நம்பர்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ப்ரைம் நம்பர்ஸில் ப்ரைம் நம்பர்ஸ்னால் என்ன நம்மளுக்கு தெரியும். அந்த பர்டிகுலர் நம்பர் அந்த நம்பரை மட்டும் தான் டிவைட் ஆகும், மற்ற எந்த நம்பர் கூட டிவைட் ஆகாது. ஸோ இதுதான் ப்ரைம் நம்பர். ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருது. எனக்கு வந்து 1லேருந்து 20 வரை என்னென்ன ப்ரைம் நம்பர்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா, எப்போவுமே ப்ராப்ளமை பொறுத்தவரை நம்ம பெருசாகவே யோசிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக தான் ஆரம்பிக்கணும். இப்போ இங்கே 1லேருந்து 20 வரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஒரு நம்பரை எடுத்து அதுக்கு அது வந்து ப்ரைம் நம்பரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த 1லேருந்து 20 வரை நம்ம வந்து எந்தெந்த நம்பர் வந்து ப்ரைம் நம்பரோ செக் பண்ணி செக் பண்ணி நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம ஒரு நம்பரை எடுத்துப்போம். இப்போ n equal to 10ன்னு எடுத்துப்போம். ஓகே, ஸோ எடுத்துகிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ப்ரைம் நம்பர் செக் பண்ண போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆரம்பிக்கலாம். பொதுவாக ப்ரைம் நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் மட்டும் தான் டிவிசிபிள் ஆகும், மற்ற எந்த நம்பர் கூட டிவிசிபிள் ஆகாதுன்னு நமக்கு தெரியும். அது மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ரைம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு கீழே வராது. ஸோ 1 வராது, 0 வராது, -1, -2 இந்த மாதிரி கேசஸ்லாம் வராது. ஸோ அந்த கேசஸை நம்ம ஃபஸ்ட்டு அதில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அப்போது ப்ரைம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்தாலே அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 2க்கு கீழே இருக்காது. 1, -1, 0 அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அந்த கேசஸை நம்ம வந்து இப்போது இது பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு if கண்டிஷனில் n less than of 1 அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா என்ன அர்த்தம், 1க்கு கீழே உள்ள நம்பரை எல்லாத்தையுமே எடுத்துக்கணும்னு அர்த்தம். ஸோ நம்ம இஃப் கண்டிஷனை பொறுத்தவரை ட்ரூ. ஸோ இஃப்பை பொறுத்தவரை ட்ரூவாக இருந்தால் மட்டும்தான் அந்த பர்டிகுலர் கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ நமக்கு வந்து ட்ரூவாக இருக்கணும். நம்ம என்ன சொல்கிறோன்னா லெஸ் தென் கீழே உள்ளதை ஃபுல்லாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நமக்கு அதுதான் தேவையில்லை. ப்ரைம் நம்பர்னாலே 1க்கு கீழே உள்ளதை எடுக்கக்கூடாது, 2க்கு கீழே உள்ளதை, 2க்கு மேலே உள்ளது மட்டும் தான் ப்ரைம் நம்பர் கன்சிடர் பண்ணுவோம். ஸோ அப்போ n greater than 1 அப்படிங்கிறது கொடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து கிளியர் ஆகிட்டாலே கிட்டத்தட்ட எல்லாமே பண்ணிடலாம் அதுக்கப்புறம். ஓகே, ஸோ இப்போ நான் அதில் பிரிண்டில் சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டுக்கிறேன். The range are prime numbers.
இதில் நான் எல்ஸில் என்ன பண்ணிக்கிறேன், பிரிண்டில் போயிட்டு அவுட் ஆஃப் ரேஞ்சுன்னு போட்டுக்கிறேன். இப்போ வந்து 10ன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ எனக்கு வந்து இந்த 10 வந்து அந்த பர்டிகுலர் ப்ரைம் நம்பர் கேட்டகரி அந்த 2க்கு மேலே, அதாவது 1க்கு மேலே உள்ள கேட்டகரியில் தான் இருக்குது. ஸோ அதான் இந்த ரேஞ்ச் ஆஃப் ப்ரைம் நம்பர் அப்படின்னு இந்த இது பிரிண்ட் ஆகுது உங்களுக்கு. ஸோ இப்போ நான் 0வோ அதுக்கப்புறம் -1 அப்படின்னு கொடுக்கும்போது பாருங்கள், எனக்கு அவுட் ஆஃப் ரேஞ்சுன்னு சொல்லிட்டு வருது. ஓகே, இப்போ நம்ம 10ன்னே வச்சுப்போம். அதை 10ன்னே வச்சுட்டு இது நமக்கு தேவையில்லை. ஸோ அடுத்து நம்ம மூவ் பண்ணலாம் ஃபர்தராக. ஓகே, இப்போ செக் பண்ணியாச்சு. இப்போ இந்த பர்டிகுலர் நம்பர் வந்து என் வந்து சாட்டிஸ்ஃபை, இந்த எண்ணை வந்து உள்ள நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எப்படின்னா, இப்போ ப்ரைம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லூப் ஐட்ரேட் பண்ணணும். எப்படின்னா, இப்போ இந்த 10 இருக்கா, ஸோ இந்த 10 வந்து நமக்கு 1 வராதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போது ஃபஸ்ட்டு இந்த 10ஐ 2ஆல் டிவைட் பண்ணணும், அப்புறம் 10ஐ 3ஆல் டிவைட் பண்ணணும், 4ஆல் டிவைட் பண்ணணும். இப்படி டிவைட் பண்ணி பண்ணி உங்களுக்கு வந்து ரிமைண்டர் வந்து 0 வந்துருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? பொதுவாகவே டிவைட் பண்ணும்போது ரிமைண்டர் 0 வந்துச்சு அப்படின்னா என்ன கேஸு? ஸோ டிவிசிபிள் ஆகுதுன்னு அர்த்தம். ஆனால் நம்ம ப்ரைம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிவிசிபிள் ஆகக்கூடாது, அதுதானே. ஸோ அந்த பர்டிகுலர் நம்பர் அந்த பர்டிகுலர் நம்பரெல்லாம் மட்டும்தான் டிவிசிபிள் ஆகணும் தவிர மற்ற எந்த நம்பர் கூடயும் டிவிசிபிள் ஆகக்கூடாது. ஸோ அதுதான் ப்ரைம் நம்பர். ஓகே, ஸோ இப்போ நம்ம அந்த கேசஸை நம்ம இது பண்ணும்போது இப்போ நான் ஃபார் லூப் போடுறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஃபார் I in range, நான் 2லேருந்து ஆரம்பித்து ஸோ என் வரை செக் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன், 2ல் ஆரம்பித்து என் வரை செக் பண்ண போகிறேன். என்னன்னா அங்கே என்னது 10, அப்போ 2 3 4 5 அப்படின்ட்டு எனக்கு 9 வரை வரும். புரியுதா உங்களுக்கு? அந்த நம்பர் அதோட டிவைட் பண்ணலாம். ஸோ அந்த நம்பர் மற்ற எந்த நம்பர் கூட டிவைட் பண்ணக்கூடாது. அதுதான் நம்ம கேசஸ்ஸு. ஸோ அதனால் 10 எடுக்கணும்னு அவசியம் இல்லை, 9 வரை செக் பண்ணி பார்த்தா போதும். அதனால தான் அங்கே என்னன்னு கொடுத்துருக்கோம். ஸோ 10 எடுக்கிற மாதிரி கேசஸில் சில ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா n+1 அந்த மாதிரி இல்லைன்னா போட்டுக்கலாம். ஸோ அதை நம்ம பார்க்கணுன்னா இப்போதைக்கு நம்ம 2, n அப்படின்னா 2, 10. ஸோ 2ல் ஆரம்பித்து உங்களுக்கு 9 வரை உங்களுக்கு லூப் வந்து ஐட்ரேட் ஆகும். ஸோ அப்படி ஒரு ஒரு டைம் ஐட்ரேட் ஆகும்போது நான் செக் பண்ணுறேன். என்ன செக் பண்ணுறேன்? இஃப் கண்டிஷனில் அந்த பர்டிகுலர் எண். ஸோ இந்த எண்ணு எனக்கு ஒரு ஒரு டைமும் என்ன ஆகணும், ஒரு ஒரு டைமும் நான் செக் பண்ணணும். இந்த மாடுலஸ் ஆப்ரேட்டர் நான் சொல்லியிருப்பேன். இந்த மாடுலஸ் ஆப்ரேட்டர் தான் என்ன பண்ணும், ரிமைண்டர் வந்து உங்களுக்கு வந்து தரும். ஸோ டிவைட் பண்ணும்போது கீழே ரிமைண்டர் வருதுல்ல, அது வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ ரிமைண்டர் வந்து 0ன்னு வந்துட்டாலே, இப்போ இந்த எண்ணை வந்து இத்தனை ஐ கூட செக் பண்ண போகிறோம். முதல் 2 கூட, அப்புறம் 3 கூட, 4 கூட. இதில் ஏதாவது ஒரு கேஸில் 0ன்னு வந்துட்டாலே அதுக்கு என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு நம்பர் கூட டிவைட் ஆகுது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ 2 இருக்குது, இப்போ 4 இருக்குது. 4 வந்து 2வால் டிவைட் பண்ணுறோம். டிவைட் ஆகுதா? ஆகுது. ஏன்னா ரிமைண்டர் 0 வருது. இதுவே நான் என்ன பண்ணுறேன், 5 வந்து 2வோட டிவைட் பண்ணும்போது டிவைட் ஆகுமா? பெர்ஃபெக்டாக டிவைட் ஆகாதுல்ல, ரிமைனிங் வந்து 1 வரும். கரெக்டாக 2 இன்ட்டு டைம்ஸ் 2 போட்டால் 4 வரும், ரிமைண்டர் வந்து 1 வரும். ஸோ அப்படிங்கிற கேஸில் இந்த ரிமைண்டர் வந்து 0ன்னு வந்தால் மட்டும்தான் பெர்ஃபெக்டாக டிவைட் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகே, இல்லைன்னா பெர்ஃபெக்டாக ஆகலைன்னு அர்த்தம். ஸோ நம்ம ப்ரைம் நம்பரை பொறுத்தவரை அந்த நம்பர் வந்து என்ன பண்ணணும், அந்த நம்பர் கூட மட்டும்தான் டிவைட் ஆகிருக்கணும். மற்ற எந்த நம்பர் கூட டிவைட் ஆகக்கூடாது, பெர்ஃபெக்டாக ஆகக்கூடாது. ஸோ அதனால இங்கே n modulus of I equal to equal to 0 பெர்ஃபெக்டாக டிவைட் ஆச்சுன்னா என்ன அர்த்தம்? ரிமைண்டர் வந்து 0 வந்துன்னு அர்த்தம். 0 வரும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படி தானே? இப்போ இதுக்கு ரிமைண்டர் என்ன வரும்? 0ன்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதுக்கு ரிமைண்டரு 1ன்னு சொல்லிட்டு வரும். ஆனால் எனக்கு இந்த கேசஸில் ப்ரைம் நம்பரை பொறுத்தவரை பெர்ஃபெக்டாக டிவைட் ஆகக்கூடாது. ஸோ அதனால தான் நான் first n modulus of I equal to equal 0ன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறேன். ஏன்னா 0 வந்து இந்த இடத்துல ரிமைண்டரை மீன் பண்ணும். ஸோ இதுக்கு ஒரு ரிமைண்டரும் இந்த 0வும் மேட்ச் பண்ணும். ஸோ இப்படி இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆச்சு அப்படின்னா எனக்கு ப்ரைம் நம்பர் கிடையாது. அப்போது நான் 2ல 3ல அப்படி ஆரம்பித்து ஒன்று ஒன்றா செக் பண்ணிட்டு வரேன். எனக்கு இடையில ஏதோ ஒரு நம்பரில் வந்து இந்த மாதிரி கண்டிஷன் மீட் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு நம்பரில் வந்து ரிமைண்டர் வந்து 0 ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு அது ப்ரைம் நம்பர் கிடையாது. அடுத்தது செக் பண்ணணும்னு தேவையா? தேவையில்லை. எதுக்கு வந்து லூப்பை வந்து ஃபுல்லாக கொண்டு போகணும்? எனக்கு ப்ரைம் நம்பரை பொறுத்தவரை ஏதாவது ஒரு நம்பரில் வந்து டிவிசிபிள் ஆனாலுமே ஆயிட்டாலே அந்த நம்பரை தவிர வேறு நம்பரை டிவிசிபிள் ஆயிடுச்சு அப்படின்னாலே அது ப்ரைம் நம்பர் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாத்தையும் செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டைரெக்டாக அந்த லூப் வந்து பிரேக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்படி பிரேக் பண்ணுற மூலியமாக இந்த லூப் வந்து கம்ப்ளீட்டாக பிரேக் ஆகி வெளியே வந்துடும். அப்போ இந்த பர்டிகுலராக திரும்ப வந்து இந்த லூப் ரன் ஆகாது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், அது வந்து ப்ரைம் நம்பர் கிடையாதுன்னு சொல்லி, அதான் இதுக்குள்ளே வந்துச்சுன்னா இது ப்ரைம் நம்பர் இல்லை. ஸோ அந்த பிரேக் ஆயிடுச்சுன்னா, சாரி பிரேக் ஆயிடுச்சுன்னா அது ஏதோ ஒரு இடத்துல வந்து இதாயிருச்சு. ஸோ ப்ரைம் நம்பர் கிடையாது, not a prime அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த லூப்புக்குள்ளே போகலை, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இந்த எல்லா கண்டிஷன்லையும் செக் பண்ணும்போது இந்த 0வே ரிமைண்டர் வரல, எல்லாத்துலேயுமே 1 இந்த மாதிரி 5 / 2 இந்த மாதிரி 1 3 இப்படின்னு சொல்லி ரிமைண்டர் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா மட்டும்தான் அது வந்து பார்த்திங்கன்னா பெர்ஃபெக்டான ப்ரைம் நம்பர். ஓகேவா? ஸோ அப்போ ஏதோ ஒரு கண்டிஷனில் இந்த மாதிரி ரிமைண்டர் 0 வந்தால் மட்டும்தான் இதுக்குள்ளே போகும். இல்லைன்னா என்ன பண்ணாது, அந்த லூப்புக்குள்ளே போகாது. லூப்புங்க பாருங்கள், இந்த இஃப்குள்ளே போகாது. ஓகே, இப்போ நம்ம வந்து இவ்வளோ தான் கான்செப்ட், இவ்வளோ தான். இப்போ நம்ம வந்து ஜஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இந்த இடத்துல நம்ம பிரிண்ட் பண்ணணும்ல, இது ப்ரைம் நம்பரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு is prime அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். Is prime equal to ட்ரூன்னு வச்சுப்போம் ஸ்டார்டிங்கில். ஓகே, இந்த இடத்துல இப்போ நம்ம டிஃபால்ட்டாக நம்ம ட்ரூன்னு சொல்லிட்டு அசியூம் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த கண்டிஷன் வந்து ட்ரூ ஆச்சு அப்படின்னா நமக்கு தெரியும் ஏதோ ஒரு இதில் டிவைட் ஆயிடுச்சு, அப்போ அது கண்டிப்பாக ப்ரைம் நம்பர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதை இந்த is prime இருக்குல்ல, இஸ் ப்ரைமை இந்த இடத்துல நம்ம இது பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஃபால்ஸ்ன்னு மாற்றிட்டோம். ஃபால்ஸ் எதை டினோட் பண்ணுதுன்னா இந்த இடத்துல ப்ரைம் நம்பரு ஏதோ ஒரு இதில் இதாகிருச்சு. ஸோ அதனால் ஃபால்ஸ் ஆயிடுது. இந்த பர்டிகுலர் இந்த is prime வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் ஆயிடுது. ஸோ அப்போ அது வந்து இது எதுக்கு நம்ம, அதாவது இதுக்கு முன்னாடியே மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணிட்டோம், அந்த லாஜிக் எல்லாமே நம்ம ரைட் பண்ணிட்டோம். இந்த is prime எதுக்குன்னா நம்ம பிரிண்ட் பண்ணுறதுக்கு. ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து என்ன பிரிண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த லூப்புக்கு வெளியே வந்துக்கிறேன். இந்த லூப்புக்கு வெளியே வந்துட்டு செக் பண்ணுறேன். இஃப் அந்த is prime இருக்குல்ல, is prime வந்து அதை நான் செக் பண்ணுறேன். Is prime equal to equal to ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா, ஸோ ட்ரூவாக இருந்துச்சுன்னா இதுக்குள்ளே வந்திருக்காது. இதுக்குள்ளே வந்தால் மட்டும் தானே ஃபால்ஸாக ரீப்ளேஸ் ஆகும், இல்லைன்னா என்ன ஆகும், இதுக்குள்ளே வந்திருக்காது. ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா பிரிண்ட் ப்ரைம் நம்பர், இல்லைனா எல்ஸ் இதுக்குள்ளே போயிட்டு print not a prime number.
ஓகேவா? ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன் இதை. 10 வந்து பார்த்தீங்கன்னா not a prime. So இதில் ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு, நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் எப்படி எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. ஸோ இந்த லூப்புக்குள்ளே வந்திருக்கு, செக் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ப்ரேமை வந்து ட்ரூவாக இருக்கிறத ஃபால்ஸாக மாற்றிருக்கு. இந்த இடத்துல ஃபால்ஸாக மாற்றுறதுனால தான் not a ப்ரேம்குள்ளே வந்திருக்கு. ஏன்னா இது ட்ரூ, இந்த கண்டிஷன் ட்ரூ. ஸோ சப்போஸ் இந்த பிளாக்கு இதாகலைன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக எல்ஸ் இதாகும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் not a prime. இந்த இடத்துல நான் வந்து 3ன்னு கொடுக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா 3 வந்து ப்ரைம் நம்பர். ஸோ அதனால் கரெக்டாக வந்திருக்கு. ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு நம்பருக்கு நம்ம வந்து செக் பண்ணியாச்சு. அதாவது ஒரே ஒரு நம்பருக்கு செக் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன தேவை? 1லேருந்து 20 வரை தேவை. அப்போ என்ன பண்ணலாம், இதை ஒரு லூப்புக்குள்ளே ரன் பண்ணி விட்டுடலாமா? 1 2 3 4. அது ஒரு ஒரு டைம் என்ன பண்ணும், ஃபஸ்ட்டு நம்பரை எடுத்துகிட்டு வந்து இதை ரன் பண்ணும். அது முடிஞ்சதுக்கப்புறம் செகண்ட் நம்பர் எடுத்துகிட்டு வந்து இதை ரன் பண்ணும். அப்புறம் தேர்ட் நம்பர் இப்படி ரன் பண்ணும். அதுக்கு ஒன்றுமே பண்ணணும் அந்த இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதை ஜஸ்ட் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு டேப் ஸ்பேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த இடத்துல n equal to 3ன்னு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த இடத்துல for n in range. So இந்த ஃபார் n இன் ரேஞ்சில் வந்து நம்ம இப்போ என்ன பண்ணணும், இதை நம்ம பாஸ் பண்ணி விட்டுறணும். 1, 20 அப்படிங்கிறத நம்ம பாஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா 1லேருந்து 20 வர என்னென்ன ப்ரைம் நம்பர்ஸ் இருக்கோ அது வந்து இப்போ பிரிண்ட் பண்ணும். ஓகே. ஸோ இப்போ 20 வரை கேட்காங்க. 1 to 20 வரை அவங்க ப்ரைம் நம்பர் கேட்காங்க. ஆனால் நம்ம வந்து இந்த ரேஞ்ச் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்ன பண்ணுவோம், 1லேருந்து 19 வரை தான் எடுத்துப்போம். அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன கொடுத்துக்கலாம், 1லேருந்து 21 வரை கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண் வந்து 1லேருந்து 21 டைம்ஸ் ரன் ஆகும். அப்போ ஈச் அண்ட் எவ்ரி டைம் இந்த லூப் ரன் ஆகும். 1க்கு ரன் ஆகும், 2க்கு ரன் ஆகும், 3க்கு ரன் ஆகும். ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன் பாருங்க, இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்தாக்கல நம்ம வந்து அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரிங்கை ரிட்டர்ன் பண்ணியிருப்போம். ஓகே. ஸோ ஸ்ட்ரிங்கை ரிட்டர்ன் பண்ணனால இப்போ நான் இந்த இடத்துல நான் வந்து இதே நம்பரை ரிட்டர்ன் பண்ணிக்கிறேன். ஸோ டேரெக்டாக நம்பரை ரிட்டர்ன் பண்ணிக்கிறேன். ஸோ என்ன தானே, ஸோ என்ன இந்த இடத்துல ரிட்டர்ன் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், எனக்கு இந்த பர்டிகுலர் நம்பர் வந்துருச்சு. 2 3 4 5 6 7 8 9 10. ஏன் எல்லாமே வந்திருக்கு அப்படின்னா, ஸோ நம்ம ப்ரேம் நம்பரும் போட்டிருக்கோம், ப்ரேம் இல்லாத நம்பரும் போட்டிருக்கோம். ஸோ இந்த எல்ஸ் பார்ட்டை எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரேம் இல்லாத நம்பர் அது வந்து உங்களுக்கு வராது. ஸோ ப்ரேம் நம்பர் மட்டும்தான் வரும். ரைட்டா? ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன்.
பார்த்தீங்கன்னா 2 3 5 7 11 13 17 19 உங்களுக்கு வந்துருச்சு. இந்த இடத்துல அவுட் ஆஃப் ரேஞ்சுன்னு இருக்க என்னதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த 1 நம்ம 1லேருந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 1 வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் நம்பரே வராது. ஸோ அதனால இந்த கேஸ்க்குள்ளே வந்துருச்சு. ஸோ நான் இதே நான் எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த அவுட் ஆஃப் ரேஞ்சும் வராது. அப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 20க்கு இன் பெட்வீனில் இருக்கக்கூடிய prime numbers 2 3 5 7 11 13 17 19. So இப்படி தான் ஒரு சின்ன கேசஸில் ஆரம்பித்து ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணுறது. ஓகே, இப்போது இந்த ஃபார் எல்ஸ் லூப் இருக்குல்ல, அதை நான் சொல்கிறேன். இப்போ இதில் நீங்கள் ஒன்று நல்லா நோட் பண்ணிங்கன்னா, இது ஒரு ஃபார் லூப் இருக்குது, இங்கே ஒரு ஃபார் லூப் இருக்குது. ஸோ ஒரு ஃபாருக்குள்ளே ஃபார் லூப் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நெஸ்டட் ஃபார். ஸோ நம்ம எப்படி ஒரு இஃப்குள்ளே ஒரு இஃப் இருந்தால் நெஸ்டட் இஃப்னு சொல்லுவோம், அதே மாதிரி ஒரு ஃபாருக்குள்ளே இன்னொரு ஃபார் இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நெஸ்டட் ஃபார். ஓகே, ஸோ இப்போ வந்து அந்த ஃபார் எல்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை பற்றி பார்ப்போம். இந்த ஃபார் எல்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா எந்த ஒரு லாங்குவேஜ்லுமே கிடையாது, ஆனால் பைத்தனில் ஸ்பெஷலாக இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த is prime இருக்குல்ல, இது தேவையில்ல. ஏன் இந்த is prime தேவையில்லை அப்படின்னா, அந்த ஃபார் எல்ஸு இந்த லூப் ரன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும். இந்த லூப் வந்து பிரேக் ஆகக்கூடாது. ஸோ இது ஒரு கண்டிஷனு. இந்த லூப் வந்து எதுவுமே ஆகாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாமே எல்லா ஐட்ரேஷன் ரன் பண்ணி முடித்தா மட்டும்தான் அந்த எல்ஸ் லூப் வந்து நமக்கு ரன் ஆகும். ஸோ நம்மளுக்கு அதுதானே வேணும். இது எந்த ஒரு இது செக் பண்ணி பார்க்கும்போது எந்த ஒரு இதுவுமே அஃபெக்ட் ஆகாமல் ப்ரைம் நம்பராக இல்லாமல் இருந்து கம்ப்ளீட் ஆச்சுன்னா, ப்ரைம் நம்பராக ஃபேக்டரைஸ் ஆகாமல் இருந்துச்சுன்னா அதுதான் நமக்கு ப்ரைம் நம்பர் அப்படிங்கிறது தான் நமக்கு வேணும். ஸோ அதனால நம்ம இந்த இடத்துல is prime கொடுக்க தேவையில்ல. ஸோ இந்த இடத்துல இஸ் ப்ரைமை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கண்டிஷனை நான் ஆட் பண்ண வேணாம். இந்த இடத்துல நான் டேரெக்டாக என்ன பண்ணியிருந்தேன், இந்த இடத்துல ஃபார் கீழே எல்ஸ் கொடுத்துட்டு இந்த இடத்துல டேரெக்டாக நான் நம்பரை பிரிண்ட் பண்ணிடுறேன், என். ஸோ என்ன நான் பிரிண்ட் பண்ணிட்டா எனக்கு அதே அவுட்புட் தான், 2 3 5 7 11 13 17 9. ஸோ பாருங்கள், இப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? ஒரு சின்னதாக ஒரு ப்ராப்ளமை ஃபஸ்ட்டு ஒரு நம்பரை வச்சு அப்ரோச் பண்ணோம். அது உங்களுக்கு பெருசாக கோட் லைன்ஸ்னால் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தேவையில்லாதனா ஆப்டிமைஸ் பண்ணி எடுத்தோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த மாதிரி எல்ஸ் யூஸ் பண்ணி பெரிய நம் என் நம்பர் ஆஃப் லைன்ஸ் இருந்த கோடை வந்து ரொம்ப சின்னதாக இந்த அளவுக்கு மாற்றியாச்சு. ஸோ இவ்வளோ தான். ஸோ ப்ரைம் நம்பர் கான்செப்டை பொறுத்தவரை இவ்வளோ தான். ஸோ இந்த எல்ஸு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஃப்ளாக் மாதிரி கொடுத்துருந்தோம்னா is prime equal to true, இங்கே வந்து ஃபால்ஸுன்ட்டு. ஸோ அதுக்கு பதிலாக அந்த எல்ஸ் வந்து உங்களுக்கு ஆக்ட் ஆகுது. ஸோ இந்த கம்ப்ளீட்டாக இந்த ஃபார் லூப் வந்து எந்த வித பிரேக்கும் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் க்ராஷ் ஆகாமல் ரன் ஆனால் மட்டும்தான் இந்த எல்ஸ் வந்து உங்களுக்கு ரன் ஆகும்.
ஓகே, ஸோ சப்போஸ் இந்த இடத்துல ஏதாவது ப்ரைம் நம்பர் கண்டுபிடிச்சிருச்சு, பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த எல்ஸ் வந்து ரன் ஆகாது. ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி கேசஸ் தான் தேவைப்படுது. இந்த ஃபார் லூப் கம்ப்ளீட்டாக ரன் ஆகணும், பிரேக் எதுவுமே ஆகக்கூடாது. சப்போஸ் எதுவும் பிரேக் ஆயிடுச்சுன்னா இந்த இது ரன் ஆகாது, ப்ரைம் நம்பர் வந்து ரிட்டர்ன் பண்ணாது. பிரேக் ஆகாமல் இருக்கும்போது பட்சத்தில் மட்டும்தான் அது வந்து எல்ஸ்குள்ளே அந்த பிரிண்ட் ஆஃப் என் நம்பரை வந்து பிரிண்ட் பண்ணும். ஸோ அப்படி பிரிண்ட் பண்ண இது தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைம் நம்பர்ஸ். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா ப்ரைம் நம்பர்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெஸ்டட் ஃபார் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ இவ்வளோ தான். இன்னொரு ஒரு ப்ரோக்ராம் பார்க்கலாம். இதுவே இன்னும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் நல்லா புரியும் உங்களுக்கு நெஸ்டட் ஃபாரு. ஸோ நம்ம ப்ரைம் நம்பர்லேயே பார்த்தோம் நெஸ்டட் ஃபார்னால் ஒரு ஃபாருக்குள்ளே ஒரு ஃபார் யூஸ் பண்ணியிருந்தால் நெஸ்டட் ஃபார்னு பார்த்தோம். இந்த ஸ்கொயர் பேட்டர்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாடி. இந்த ஸ்கொயர் பேட்டர்னை எப்படி பிரிண்ட் பண்ணலாம் நெஸ்டட் ஃபார் யூஸ் பண்ணி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கொயர் பேட்டர்னை பொறுத்தவரை ரோ இருக்கும், காலம் இருக்கும். நம்ம மென்ஷன் பண்ணுறது தான். ரோ வந்து எனக்கு 3 வேணும், காலம் வந்து 3 அப்படின்னா 3 ரோ 3 காலம் இருக்கும். ஸோ நம்ம மென்ஷன் பண்ணுறது தான் ரொம்பவே ஈஸி தான். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ ஸ்கொயர் பேட்டர்ன் நம்ம பார்ப்போம். ஸோ நான் வந்து இப்போ இந்த பர்பஸ்க்காக நான் வந்து 5 எடுத்துக்கிறேன். எனக்கு 5 ரோ வேணும், 5 காலம் வேணும். ஓகேவா? நான் நார்மலாக எப்பவும் போல் ஒரு ப்ராப்ளம் எடுத்தோன்னே என்ன பண்ணணும், அது வந்து சின்ன ப்ராப்ளமாக மாற்றணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா for I in range 5 print ஆஃப்குள்ளே நான் அந்த ஸ்டார் கொடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார் வந்து 5 டைம்ஸ் பிரிண்ட் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெர்டிக்கலில் இருக்குது, எனக்கு ஹரிசாண்டலாக இப்படி பிரிண்ட் ஆகணும் அப்படின்னா நம்ம அதை நம்ம மாற்றிக்கலாம். பைத்தான்லேயே பார்த்தீங்கன்னா எண்டுன்னு சொல்லிட்டு ஒரு கீவேர்டு இருக்குது. இந்த எண்டு கீவேர்டை ஜஸ்ட் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட்டு இப்படி கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்னா ஹரிசாண்டலாக பிரிண்ட், வெர்டிக்கலாக பிரிண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறத ஹரிசாண்டலாக மாற்றிடும். இந்த எண்டு நீங்கள் கொடுக்கல அப்படின்னா என்ன ஆகும்னா அது ஒன் பை ஒன்னாக லைன் பை லைனாக தான் பிரிண்ட் ஆகும். ஸோ இந்த எண்டு நீங்கள் ஜஸ்ட்டு கொடுத்துட்டாலே அந்த பைத்தானில் இருக்க இந்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து டிஃபால்ட்டாக இருக்கிறத வந்து ஸோ மாற்றிக்கிறோம். இப்போ நான் ரன் பண்ணுறேன், அந்த 5 ஸ்டார் எனக்கு இந்த பக்கமாக பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ நான் இதில் ஒரு கேப் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு கேப்போடு சேர்த்து பிரிண்ட் ஆகும். ஓகே, இப்போ நம்ம பர்டிகுலராக ஒரு ரோ பிரிண்ட் பண்ணியாச்சா? இப்போ எனக்கு வந்து 5 ரோ பிரிண்ட் ஆகணும். இப்போ எனக்கு ஒரு ரோ தான் பிரிண்ட் ஆகிருக்கு. இப்போ நான் என்ன பண்ணணும், இதே இதை திருப்பி 5 டைம் பிரிண்ட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், ஜஸ்ட் ஒரு டேப் கொடுத்துக்கிறேன், இந்த இடத்துல இன்னொரு ஃபார் லூப் கொடுத்துக்கிறேன். இதை நான் ஜேன்னு வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இது எனக்கு 5 வாட்டி பிரிண்ட் ஆகணும்.
இப்போ நான் ரன் பண்ணேன் அப்படின்னா எனக்கு எப்படி பிரிண்ட் ஆகிருக்கு அப்படின்னா, மொதல் 5 ஒரு ஐட்ரேஷனு, அதுக்கு அடுத்த 5 ஒரு ஐட்ரேஷனு, அதுக்கப்புறம் திருப்பி 5 ஒரு ஐட்ரேஷனு, திருப்பி 5 ஐட்ரேஷன், இப்படி உங்களுக்கு 5 டைமாக பிரிண்ட் ஆகிருக்கும். ஓகே, நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கேன், பைத்தான் வந்து பிரிண்ட் வந்து இந்த எண்டு கொடுக்கல அப்படின்னா என்ன டிஃபால்ட்டாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது லைன் பை லைனாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதில் நம்ம எண்டு கொடுத்தனால ஆல்ரெடி நம்ம இதில் நம்ம எண்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம்ல, ஸோ அதனால வந்து ஹரிசாண்டலாகவே எடுத்துருச்சு மொத்த ஐட்ரேஷனையுமே. ஸோ நம்ம இந்த இடத்துல மேனுவலாக ஒரே ஒரு பிரிண்டை கொடுக்க வேண்டியதுதான். ஒரே ஒரு பிரிண்டை மட்டும் கொடுத்து எனக்கு ஒரு ஐட்ரேஷன் முடியும் போது எனக்கு நார்மல் ஆயிரு. அதே கண்டினியூ லைனில் பிரிண்ட் பண்ணோன்னா இந்த 5 இது ஒரு இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த 5 இந்த 5 பிரிண்ட் பண்ணும்போது எனக்கு அடுத்தடுத்து பிரிண்ட் பண்ணாமல் பைத்தானில் நார்மலாக என்ன பண்ணுவோம், கீழே லைன் பை லைனாக இது பண்ணோம்ல, அந்த மாதிரி பிரிண்ட் பண்ணி விட்ரு அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டு. ஏன்னா இங்கே ஒரு ஐட்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இங்கே ஃபைனலாக கொடுத்துருக்கோம். இந்த 5ஐயும் பிரிண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்து செகண்ட் டைமு, தேர்ட் டைம் இப்படி வந்து உங்களுக்கு இதாகும். இப்போ நான் ரன் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா 5 இது ஸ்கொயர் பேட்டர்ன் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸோ இந்த இடத்துல நம்ம கேப் போட்டுக்கலாம், இப்படி வச்சுப்போம். ஏன்னா டேரெக்டாக இந்த மாதிரி எதுவுமே கொடுக்காம பிரிண்ட்டுன்னு கொடுக்கும்போது சில பேர் கன்ஃபியூஸ் ஆகும்ல. ஸோ அதனால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு. ஓகே, ஸோ இவ்வளோ தான் ஸ்கொயர் பேட்டர்ன். இப்போ இதை வந்து நம்ம லெஃப்ட் ட்ரையாங்கிள் பேட்டர்னாக மாற்றுவோம். லெஃப்ட்டு, ரைட்டு, இந்த பிரமிடு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டைப் இருக்குது. நம்ம வந்து இப்போ ஒரே ஒரு டைப் மட்டும் என்னென்னு பார்ப்போம். என்ன அப்படின்னா, இப்போ இதை அப்படியே நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ காப்பி பண்ணி இந்த இடத்துல போட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து இதை ட்ரையாங்கிள் பேட்டர்னாக, அதாவது லெஃப்ட் ட்ரையாங்கிளாக மாற்றுறேன். ஒன்றுமே இல்லை, இந்த இடத்துல ட்ரையாங்கிளை பொறுத்தவரை என்ன ஆகும், இந்த இடத்துல ஃபஸ்ட்டு இதில் ஃபஸ்ட்டு பிரிண்ட் ஆகும். ஸோ இந்த 4 இருக்காது, அதுக்கப்புறம் இந்த 3 இருக்காது, இந்த 2 இருக்காது. ஸோ இது எதை மீன் பண்ணுது நல்லா பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஐட்ரேஷன் எனக்கு ஒரே ஒரு ஸ்டார் தான் பிரிண்ட் ஆகுது, செகண்ட் ஐட்ரேஷன் 2 ஸ்டாரு, அதுக்கப்புறம் 3 ஸ்டாரு. ஸோ இது நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஐட்ரேஷன் கவுண்ட், இந்த பர்டிகுலர் கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜேவை பொறுத்து தான் இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த ஜே வந்து ஜஸ்ட் இதில் பாஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த ஒரு ஒரு டைம் இந்த ஐ வந்து என்ன ஆகும்னா இந்த ஜேல வந்து எடுத்துக்கணும். இப்போ ரன் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு 0லேருந்து இங்கே வந்து எடுக்குது. ஸோ 0ல் வந்து எடுக்கிறனால ஃபஸ்ட் டைம் வந்து எதுவுமே இல்லை. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் 1 கமா போட்டு 5 போட்டிங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் 4 வரை தான் எடுக்கும், 5 எடுக்காது. இப்போ 6 நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு லெஃப்ட் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பிரிண்ட் ஆகிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரைட் பிரிண்ட் பண்ணிக்கலாம், பிரமிட் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக அந்த லாஜிக் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுமே தவிர மற்ற எல்லாமே சேம் தான். ஓகே, தென் ஃபைனலாக நம்ம வந்து இந்த நெஸ்டட் லூப்போட இதை பார்த்தாச்சு. இதான் நெஸ்டட் லூப். ஒரு லூப்புக்குள்ளே இன்னொரு லூப் இருந்துச்சுன்னா இதுதான் நெஸ்டட் லூப். ஓகே, இப்போ நம்ம நார்மலாக ஃபார் லூப்பு ஒயில் லூப் இருக்குல்ல, ஸோ அதுக்கு ஒரு ரியல் டைமாக ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ போன வீடியோவிலே பார்க்கக்கூடியது. ஸோ வீடியோ லென்த்து கொஞ்சம் அதிகமானனால இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து ஒரு ஃபார் லூப்போட எக்ஸாம்பிள். அதான் நெஸ்டட் ஃபார் லூப் இல்லை, நார்மலான ஃபார் லூப்பு. இப்போது மல்டிப்ளிகேஷன் டேபிள் வந்து பிரிண்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 3 டேபிள் வந்து எனக்கு பிரிண்ட் பண்ணணும். டாப்பில் 1லேருந்து கீழே 15 வரை அப்படிங்கிற பிரிண்ட் பண்ணணும். ஓகே, ஸோ அதை நான் இப்போ இதில் பண்ண போகிறேன், மல்டிப்ளிகேஷன் டேபிள். ஸோ நான் டேபிளோட அந்த மல்டிப்ளேயர் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ மல்டிப்ளேயர் பார்த்தீங்கன்னா 3 டேபிள் எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன டேபிள் வேணாலும் எடுத்துக்கோங்க, நான் 3 டேபிள்னு சொல்லி எடுத்துக்கிறேன். ஸோ இதை நம்ம எப்படி பிரிண்ட் பண்ணணும்? 1 × 3 3, 2 × 3 6ன்னு வருதுல்ல, நான் கீழே எனக்கு 20ன்னு வர வேணும், 20 வர. ஸோ அதை 20 வரை நான் எப்படி பிரிண்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒன்றுமே இல்லை, for I in range, for I in ரேஞ்சுன்னு கொடுத்துட்டு, ஸோ நமக்கு எவ்வளோ வேணும்? 1லேருந்து 20 வரை வேணும், ரைட்டா? நான் 21ன்னு கொடுத்துக்கிறேன், அப்போ தான் நான் 20 வரை எடுக்கும். ஸோ அதனால் 21 கொடுத்துட்டு, ஸோ பிரிண்ட் இந்த இடத்துல எஃப் ஸ்ட்ரிங் போட்டுப்போம். எஃப் ஸ்ட்ரிங் தான் ஃபார்மேட் ஸ்பெசிஃபையர். அப்போ தான் நம்ம எப்படி நமக்கு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல ஐ, ஸோ மல்டிப்ளிகேஷன் இந்த சிம்பிள் தானே யூஸ் பண்ணுவோம், எக்ஸ் சிம்பிள். ஸோ அதை கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து ஐ கொடுத்தாச்சா, அந்த இடத்துல வந்து நம்ம மல்டிப்ளேயர். ஸோ இதான மல்டிப்ளேயரு. ஸோ இதை கொடுத்துருவோம். கொடுத்துட்டு ஈக்குவல்ஸ் டு இந்த இடத்துல ஐ இன்ட்டு மல்டிப்ளேயர். ஓகே, இப்போ நான் ரன் பண்ணுறேன் பாருங்கள். எனக்கு இந்த டேபிள் ஃபார்மேட்டில் எனக்கு வந்துருச்சு. 1 × 3ல் ஆரம்பித்து 20 × 3 = 16 வந்துருச்சு. ஓகே, ஸோ இவ்வளோ தான். அண்டு ஃபார் லூப்பே பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒயில் லூப் எக்ஸாம்பிள் பார்த்துலாம், அதோட முடிச்சுக்கிறோம் அந்த வீடியோவை. ஒயில் லூப்பை பொறுத்தவரை sum of n natural number பார்ப்போம். ஸோ நேச்சுரல் நம்பர்னால் தெரியும் எல்லாத்துக்கும், 1ல் ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும் என் வர அப்படின்ட்டு. இதை நம்ம வந்து சம் ஆஃப் நேச்சுரல் நம்பர்னு சொல்லிட்டு இந்த கான்செப்டில் பார்க்க போகிறோம்.
ஓகே, இப்போ நான் வந்து n equal to 10ன்னு எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு 1 2 3 4 இப்படி எனக்கு 10 வரை ஆட் பண்ணி வேணும். ஓகேவா? ஸோ அதை வந்து நான் ஃபார் லூப்லேயும் பண்ணலாம், ஒயில் லூப்லேயும் பண்ணலாம். ஃபார் லூப் நம்ம அதிகமாக பார்த்துட்டோம் எல்லாத்துலேயுமே. இப்போ ஒரு ஒயில் லூப்பில் பண்ணுவோம். ஓகே, ஸோ ஒயில் லூப்பை பொறுத்தவரை இனிஷியலைசேஷன் பண்ணணும். ஐ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 0, அப்புறம் ஒயில் கண்டிஷன் பண்ணணும். என்ன கண்டிஷன் பண்ணணும்? I less than or equal to 10 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். ஓகே, இந்த இடத்துல ஒன்று கவனிச்சிங்கன்னா ஐ வந்து 0ன்னு இருக்குது. ஏன்னா நேச்சுரல் நம்பர் வந்து 1லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால் 1ன்னு மாற்றிப்போம். ஓகே, இப்போ இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், அகெயின் சம்முன்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் வச்சுக்கிறேன். அந்த வேரியபிளில் தான் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ஒரு ஒரு டைமும் சம் ஆகிறத நான் ஆட் பண்ணிக்கிட்டே வர போகிறேன். ஸோ இந்த இடத்துல சம்மை நான் திருப்பி equal to sum equal to sum plus இந்த இதை நான் யூஸ் பண்ணி ஒரு ஒரு டைம் எனக்கு ஆட் பண்ணிக்கிட்டே வரும்ல. ஸோ அதை நான் வந்து இல்லை நான் சம்மில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக வந்து லூப்பை வந்து இன்க்ரிமெண்ட் பண்ணணும்ல. ஸோ நான் அதனால் இன்க்ரிமெண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். இப்போ சம் வந்து நான் பிரிண்ட் பண்ணிக்கிறேன் 55. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா 1லேருந்து நீங்கள் 10 வரை ஆட் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய output. Sum of n natural number, sum of n natural number. Okay, so இந்த இடத்துல நீங்கள் இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கோட் எழுதுகிறத பொறுத்து தான் நம்ம எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இவ்வளோ தான் நம்ம லூப்பை பற்றி மோஸ்ட்லி எல்லாமே கவர் பண்ணியாச்சு. ரியல் டைம் எக்ஸாம்பிளும் பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம லிஸ்ட்டை பற்றி பார்க்கலாம். லிஸ்ட்டு, டப்புள்னு சொல்லிட்டு ஐட்ரபிள்ஸ் சம்மந்தப்பட்ட டாபிக்ஸ் இருக்கும்ல, அதை நம்ம பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங் this video.